தொடர்ந்து பல தீமைகளை செய்து அவற்றின் மூலம் நமக்கு தொந்தரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பகைவர்களை உற்ற நண்பர்களாக மாற்றிக்கொள்வதற்கு இஸ்லாத்தில் ஏதாவது வழிமுறை இருக்கிறதா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரும்பாலான மனிதர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருப்பது உண்மை. யாருக்கும் இவருக்கும் பகைமை இருக்கிறதோ அவர் ஏதோ ஒரு தொந்தரவுகளை செய்து இவருடைய நிம்மதியை கெடுத்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்டவருடைய தொல்லைகளிலிருந்து மீள வேண்டும், அவரை நண்பராக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலேயே இப்படிப்பட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குரானுடைய 41வது அத்தியாயத்தின் 34வது வசனத்தில் அல்லாஹ் இதற்குரிய வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறான். நன்மையை செய்வதன் மூலம் பகைமையை வெல்வீராக. எவருக்கும் உமக்கும் பகை இருக்கிறதோ அவர் அப்பொழுதே உமக்கு உற்ற நண்பராக ஆகிவிடுவார் என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அன்பானவர்களே, யார் நம்முடைய பகைவராக இருந்து கொண்டு நமக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு நம்மால் இயன்ற நன்மைகளை செய்வதன் மூலமாக அவரை நாம் நம்முடைய நண்பராக ஆக்கிக் கொள்ளலாம். நண்பராக ஆகிவிடுகிறாரோ இல்லையோ, குறைந்தபட்சம் நமக்கு தரக்கூடிய தொல்லைகளை அவர் நிறுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்படும். எதை அல்லாஹ் வழிகாட்டுதலாக சொல்லுகிறானோ நிச்சயம் அதில் உண்மை இருக்கும், அதன் மூலம் வெற்றி கிடைக்கும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.